Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் hit list. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். இந்த படத்தோட இயக்குனர் வந்து சூரிய கதிர், கார்த்திகேயன் இரட்டை இயக்குனர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. படத்தோட தயாரிப்பாளர் வந்து இயக்குனர் KS Ravikumar அவர்கள். இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்துலாம். கனிஷ்கா, அதாவது இயக்குனர் விக்ரமன் அவருடைய மகன் தான் இந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் gautham menon, sarathkumar மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, sarathkumar வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் உயரதிகாரி அந்த கதையில வராரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகளுக்கு கொலை செய்யறவரா வந்து KGFல நடிச்ச அந்த கருடன் அவர் வந்து அரசியல்வாதிகளுக்காக கொலை செஞ்சுட்டு பணம் பெர்சன்டேஜ் கேட்கிறாரு, அப்புறம் பார்ட்னர்ஷிப் கேட்கிறாரு. இதுக்காக சமாதானம் பேசுறதுக்காக உயர் அதிகாரியான உயர் போலீஸ் அதிகாரி இவர் sarathkumar போய் சமாதானம் பேசுறாரு. ஒரு தொழிலதிபர்கிட்ட இவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்கிக்க, பார்ட்னர்ஷிப் கேட்காத அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சோன்னா அவர் என்ன பண்றாரு, கோவத்துல அந்த தொழிலதிபரையே போய் கொன்னுறாரு. கொன்னதுக்கு அப்புறமா கதாநாயகன் வந்து இந்த பக்கம் ஒரு நார்மலான மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதாவது அசைவ உணவுகளை சாப்பிடாதீங்க, சைவ உணவுகளை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் ஒரு கதை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அவருடைய அம்மாவையும் தங்கச்சியையும் ஒருத்தன் கடத்தி வச்சுட்டு, மாஸ்க் போட்ட ஒரு மேன் கடத்தி வச்சுட்டு இந்த மாதிரி சொல்றான், இந்த மாதிரி வந்து அந்த ரவுடியை நீ கொலை பண்ணணும், கொலை பண்ணாதான் உங்க அம்மாவையும் உங்க தங்கச்சியையும் நான் வந்து உயிரோட விடுவேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த ரவுடியை போய் கதாநாயகன் வேற வழி இல்லாம அம்மாவையும் தங்கச்சியையும் காப்பாத்துறதுக்காக அங்க போய் கொலை பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஆயிருது. இப்ப அந்த கொலையாளியை வந்து போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில இந்த மாஸ்க் மேன் வந்து லைவ் வீடியோல வந்து ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் ஓனர் Gautham மேனனையும் கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கான். அதை வந்து கதாநாயகன் செய்ய மாட்டேங்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, கதாநாயகன் வந்து எதுக்காக இந்த விஷயத்துக்குள்ள வந்தாரு, அந்த மாஸ்க் மேன் யாரு, sarathkumar இதுல என்ன ரோல் பிளே பண்ணாரு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த படத்தோட hit list படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பாடல்கள் இசையும் பின்னணி இசையும் சத்யா அவர்கள் அவருடைய இசையும் பாடல்களும் நல்லா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு டிராவல் ஆகிற மாதிரி தான் இருக்கு. செகண்ட் ஹாப்பும் டக்கு டக்குன்னு டிராவல் ஆயிடுச்சு. படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் அப்படி சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு படம் பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும். அந்த ட்விஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் sarathkumarோட நடிப்பா இருக்கட்டும், gautham menon இந்த புதுமுக கதாநாயகன், இவர் வந்து புதுசு மாதிரியே தெரியல கனிஷ்காங்கிறவர், அவருடைய கேரக்டரைசேஷன், அவருடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா hit list திரைப்படம் ஓரளவுக்கு ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.